ரொம்ப சிம்பிளான காரக்குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? இந்த சின்ன வெங்காயம் காரக்குழம்பு செய்யறதுக்கு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். கூடவே கடுகு அரை ஸ்பூன் அளவுக்கு. 100 கிராம் சின்ன வெங்காயம் எடுத்து தோல் உரித்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்ச நேரம் நல்லா வதக்கி எடுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கும் போதே ஒரு 50 கிராம் பூண்டு எடுத்து தோல் உரித்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவைப்பட்டால் பூண்டு வந்து தட்டி சேர்த்துக்குங்க, இல்லைன்னா வந்து அப்படியே சேர்த்துடலாம். வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு கலர் மாறுற டைமில் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு பழுத்த தக்காளியாக எடுத்து பொடியை நறுக்கி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து அதிகமாக சேர்க்காதீங்க, ரொம்ப கம்மியாக சேர்த்துக்குங்க. வெங்காயம் தக்காளி இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். இந்த டைமில் நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். அடுப்பு தீயை வந்து குறைச்சி வச்சுடுங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட குழம்பு மிளகாய்த்தூள் இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள். இதெல்லாம் லைட்டாக பெரட்டி விட்டால் போதும். ஒரு பெரிய எலுமிச்சை மழை சைஸு புளி எடுத்து தண்ணியாக கரைச்சி வச்சுருக்கேன். இதே போல் கரைச்சிடுங்க. இதை போல் கரைச்சிட்டிங்கன்னா நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்க்க வேண்டியது வராது. கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். உப்பு காரம் பார்த்து சேர்த்துங்கம்மா. உங்களுக்கு காரம் எப்படி தேவையோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். இந்த குழம்பு வந்து கொஞ்சம் தண்ணியாக தான் வைக்கணும். அப்போ தான் கொதிச்சு வரும்போது நல்லா திக்காக வரும். இப்போ கலந்து விட்டுட்டு மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் நம்ம அப்படியே விடலாம். பாருங்கம்மா, 10 நிமிஷம் ஆயிருக்கு, நம்ம பார்க்கலாம். பாருங்கள், எவ்வளோ தண்ணியாக இருந்த குழம்பு நல்லா திக்காக இருக்குது பாருங்கள். இது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி பொடியை நறுக்குனது. அவ்வளோதாம்மா, ரொம்ப சிம்பிளான நல்ல ஒரு டேஸ்டான சின்ன வெங்காயம் காரக்குழம்பு ரெடி.